டக்ளஸ் தேவானந்தாவை சிறைச்சாலைக்கு சென்று சந்தித்திருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. உங்களுக்கு தெரியும், டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டு தற்போது மகர சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார். அவரை நேற்று சனிக்கிழமை சென்று சந்தித்திருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. போய் உடல் நலங்கள், சுகநலங்கள் எல்லாத்தையும் வந்து விசாரிச்சு போட்டு வந்திருக்கிறார். வந்து வெளியில ஊடகங்களுக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தவர். அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, அரசாங்கம் எதுக்காக டக்ளஸ் தேவானந்தாவை கைது செய்து இப்ப சிறையில் வச்சிருக்காங்கன்னு சொன்னா, வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய புலிகளை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கு, அதாவது வெளிநாடுகளில் புலிகள் இருக்கிறார்களாம், அவர்களை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக அனுர அரசாங்கம் டக்ளஸ் தேவானந்தாவை கைது செய்து இப்ப சிறைக்குள்ள போட்டிருக்குன்னு சொல்லி ஒரு அரிய தத்துவம் என்று சொல்லியிருக்கார் நாமல் ராஜபக்ச. அப்ப ஏன் இவ்வளவு காலம் சந்தோஷப்படுத்தல? ஆட்சிக்கு வந்த உடனே கைது செய்திருக்கலாமே. அந்த கேள்விக்கு என்ன பதில் தெரியல, அவர் அப்படி சொல்லியிருக்கார். அப்ப நாமல் ராஜபக்சவினுடைய சிந்தனையை பாருங்கோ. டக்ளஸ் தேவானந்தா ஆயுதங்கள் வச்சிருந்தது, அந்த ஆயுதங்கள் வந்து பாதாள உலக குழுவுக்கு போனது, அந்த ஆயுதங்களை வச்சு அந்த பாதாள உலக குழு ஆட்கள் வந்து சில பல ஆட்களை வந்து கொலை செய்தது, அதொன்றும் நாமல் ராஜபக்சவினுடைய கண்ணுக்கு தெரியல. அந்த குற்றமெல்லாம் அவற்றை காதிலே விளையல. அவர் சொல்லி வச்சிருக்கார், வெளிநாட்டில் இருக்கிற புலிகளை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக அனுர அரசாங்கம் வந்து இதை செய்திருக்குன்னு சொல்லி. என்னன்னு சொன்னா, அனுர அரசாங்கம் என்றைக்கு ஆட்சி பொறுப்பை எடுத்துச்சுனமோ அண்டையில இருந்தே நாமல் ராஜபக்சவும் மற்ற மற்ற எதிர்க்கட்சியாக்களும் இதே கதையை திரும்ப திரும்ப சொன்னபடி, அதாவது வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்களையும் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய புலிகளையும் வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கு இவர்கள் செய்கின்றார்கள், இவர்களோட வந்து அவர்களுக்கு லிங்க் இருக்கு, புலம்பெயர் மக்கள் கொடுக்கிற நிதியை வாங்கி கொண்டு காசை வாங்கி கொண்டு அவர்கள் செயல்படுகிறார்கள், இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து சொல்லிக்கொண்டே வருகின்றார்கள். இதை வந்து அந்த தீவிரமான இனவாதம் கதைக்கிற ஆறாவது அரசியல்வாதிகள் சொன்னா கூட பரவாயில்லை, நாமல் ராஜபக்சவும் அதைத்தான் சொல்றார். இலங்கையினுடைய அடுத்த ஜனாதிபதியாக வரப்போறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர் கூட அப்படித்தான் சிந்திக்கிறார், ஒன்றுமே செய்ய முடியாது. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த நாமல் ராஜபக்சவையும் பின்பற்றுறது கொஞ்சம் பேர் இருப்பினம் தானே அவருடைய ஆதரவாளர்கள், அவை எல்லாருமே இந்த கருத்தை தான் வாங்கி மண்டைக்குள்ள போடுவினோம்னு நினைக்கிறேன். இதே கருத்தை வாங்கி ஓஹோ எங்களுடைய தலைவர் இப்படி சொல்லி போட்டார், அப்ப அதுதான் போராடக்குன்னு சொல்லி அப்படி நினைச்சு கொண்டு பினமாக்கும். எனவே இந்த மாதிரியான ஆட்களை வந்து திருத்தவும் முடியாது, இலங்கையில இனவாதத்தை முற்றுமுழுதாக ஒழிக்கவும் முடியாது. சரி, அது ஒரு பக்கம் இருக்க, நாமல் ராஜபக்ச டக்ளஸ் தேவானந்தாவை சந்திச்சு அப்படி என்னதான் கதைச்சிருப்பார்? சுகநலங்கள் எல்லாம் விசாரிச்சு போட்டு சொல்லிப்பார் போலக்கு, எங்களை பற்றி ஏதாவது கேட்டால் நினைச்சா சொல்லி விட்டுறாங்கோ, எதை கேட்டாலும் தெரியாத தெரியான்னு சொல்லுங்கோ, மறந்து போயிட்டுன்னு சொல்லுங்கோ, தப்பி தவறி கூட எங்களோட பேர்களை சொல்லி கிள்ளி விட்டுறாதீங்கோ, நாங்கள் கடந்த காலங்களில் செய்த உதவிகளை பற்றியெல்லாம் மூச்சும் விட்டுறாதீங்கன்னு சொல்லி சில சொன்னாரோ இன்னும் யோசிச்சு பாருங்கோ. பிள்ளையான கைது செய்தா உதய கம்மன்பில வந்து பதறி துடிச்சு கொண்டு வாரார். அவரே வந்து லோயராக நின்று பிள்ளையான வெளியில் எடுக்கிறதுக்கு பயங்கரமா முயற்சி செய்கிறார். இது வரைக்கும் அவரால் முடியல, இருந்தாலும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். டக்ளஸ் தேவானந்தாவை கைது செய்தா நாமல் ராஜபக்ச பதறி துடிச்சு கொண்டு வாரார். அப்ப எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள எங்களுக்கு விளங்குது தானே.
கஞ்சா கடத்தினார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட நல்லூர் பிரதேச சபையினுடைய உறுப்பினர், அதாவது இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர் இப்பொழுது பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். அத்துடன் கட்சியிலிருந்தும் அவர் நீக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு நேற்று வவுனியாவில் கூடி சில பல முடிவுகளை எடுத்திருக்கிறார்கள். அந்த முடிவில் ஒன்றுதான் இந்த முடிவு, அவரை கட்சியிலிருந்து நீக்கிறேன் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் தமிழரசு கட்சியின் சார்பாக போட்டி போட்டு நல்லூர் பிரதேச சபையினுடைய உறுப்பினராக இருக்கிறார். அது அவற்றை ஒரு வேளை அப்புறம் இங்கால பார்ட் டைமா வந்து கஞ்சா கடத்தினா எப்படி இருக்கும்? அதுவும் ஒரு இடத்துல போய் கஞ்சாவை வாங்கி கொண்டு இன்னும் ஒரு இடத்துல கொண்டே கொடுக்க போனவர், போன இடத்துல பிடிபட்டவர், அந்த கதை எல்லாமே உங்களுக்கு தெரியும். இப்ப கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே இந்த அறிவிப்பு வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். பாதாள உலக குழுவைச் சேர்ந்த 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த 4 பேரும் கொழும்பு கல்கிசை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நேற்று சனிக்கிழமை கைது செய்யப்பட்ட ஆட்கள்கிட்ட இருந்து ஆயுதங்களும் மீட்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன ஆயுதங்கள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா 3 ரிவால்வர்கள், வெளிநாடுகளில் தயாரிக்கப்பட்ட 3 ரிவால்வர்கள் வைத்திருந்திருக்கிறார்கள், கைப்பற்றப்பட்டிருக்கு. அதே போல குண்டுகள், அந்த ரிவால்வருக்கு தேவையான குண்டுகள் வந்து 12 குண்டுகள், 12 ரவைகள் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. அதே போல போதைப் பொருட்களும் மீட்கப்பட்டிருக்கின்றன. 15 கிராம் ஹெரோயின் போதைப் பொருளும், அதே போல 8 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருளும் இந்த 4 பேரிடமிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றன. அதே வேளையில் 3 ஸ்மார்ட் போன்கள், நவீன கையடக்க தொலைபேசிகளும் மீட்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. என்ன பிரச்சனை சொன்னா, இந்த 4 பேரும் இருக்கிறோம் தானே, அவைக்கு வந்து 2 பொஸ் மேர் இருக்கணுமாம். அந்த 2 பொஸ் மேர் எங்கே இருக்கணும்னு சொன்னா வெளிநாடுகள்ல, எங்கேயோ ஒரு வெளிநாடுகள்ல பதுங்கி இருந்து கொண்டு அங்கிருந்து கொண்டு சொல்ல சொல்ல இவியல் வந்து வேலை செய்யறதாம். இது முதலாவது. அடுத்தது வந்து 4 பேருமே 4 விதமான பொறுப்புகள்ல இருந்தார்களாம். இப்ப என்னதான் பாதாள உலக குழு என்று இருந்தாலும் நாங்க அவையில பார்த்து போயும் போயும் பாதாள உலக குழுவா என்று சொன்னாலுமே கூட அவைக்கு வந்து அது பெருமை மாதிரி. பாதாள உலக குழுவில் இருக்கிறது, ரவுடித்தனம் செய்யறதெல்லாம் அவைக்கு வந்து பெருமை. அதோட அவைக்கு பொறுப்பும் இருக்காம். இந்த 4 பேருக்குமே வந்து 4 விதமான பொறுப்புகள் இருக்காம். ஒன்று வந்து முதலாவது ஆள் இந்த பொறுப்பு என்னன்னு சொன்னா அவருடைய வேலை வந்து ஆயுதங்கள் சப்ளை பண்றது. மற்றவருடைய வேலை வந்து ஆயுதங்களை வந்து பாதுகாக்கிறது, அதாவது ஆயுத களஞ்சிய பொறுப்பாளர், பாதாள உலக குழுவினுடைய ஆயுத களஞ்சிய பொறுப்பாளர். ஆயுதங்கள் எல்லாத்தையும் துடைச்சு எண்ணெயெல்லாம் போட்டு வடிவா பத்திரமா வச்சிருப்பார் போல இருக்கு. எனவே ஆயுதங்களை பாதுகாக்கிறது அவற்றை பொறுப்பு. மற்றவர் மூன்றாவது ஆளுடைய பொறுப்பு என்னன்னு சொன்னா மோட்டார் சைக்கிள் ஓடுறது. எங்கெல்லாம் துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் நடக்குதோ, எங்கெல்லாம் கொலை சம்பவங்கள் நடக்குதோ அங்கெல்லாம் பின்னுக்கு ஒரு ஆளை ஏற்றி இருத்தி போட்டு அவரால் மோட்டார் சைக்கிள் ஓடிக்கொண்டு போவார். எனவே மூன்றாவது ஆள் வந்து மோட்டார் சைக்கிள் ஓடுற பொறுப்பாளர். நாலாவது ஆள் வந்து தங்குமிட பொறுப்பாளராம். அதாவது பாதாள உலக குழு ஆட்களை வந்து அங்கங்க தங்க வைக்கிறது, ஹோட்டல் புக் பண்றது, வீடுகள் புக் பண்றது, இந்த மாதிரியான வேலைகளை பார்க்கிறதாம். எனவே இவர்கள் பாதாள உலக குழுவை சேர்ந்த முக்கியமான பொறுப்பாளர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்ப 4 பேரையும் கைது செய்து போலீஸ் தடுத்து வைத்திருக்கிறது. எனவே மிக விரைவில் அவர்கள் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவார்கள்.
பாதாள உலக குழுக்களை ஒடுக்குவதற்கு, அவர்களை கட்டுப்படுத்துவதற்கு புதிய சட்டம் ஒன்று நடைமுறைக்கு வர இருக்கிறது. இந்த சட்டம் வந்து இப்பொழுது சட்டம் இயற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய இறுதி கட்டத்தை அடைந்திருப்பதாக சொல்லப்படுது. அதாவது சட்டத்தை இயற்றி என்னென்ன செய்யணும் என்று சொல்லி எல்லாத்தையும் எழுதி அந்த வரைவு என்று சொல்லுவோம் தானே, அது வந்து இறுதி கட்டத்தை அடைஞ்சிட்டு தான். எனவே இந்த மாத கடைசியில வந்து அமைச்சரவைக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி முதல் கட்டமாக அமைச்சரவைக்கு கொடுத்து அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கின பிறகு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு அது நிறைவேற்றப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புதிய சட்டம் எதற்காக இப்ப கொண்டுவரப்படுது என்று சொன்னா, ஒன்று வந்து பாதாள உலக குழுக்களை வந்து கடுமையாக கட்டுப்படுத்த வேண்டியிருக்குது, அவர்களை வந்து கடுமையாக தண்டிக்க வேண்டியிருக்குது. எனவே அதுக்கு வந்து ஒரு புதிய சட்டம், இருக்கிற சட்டத்தை விட ஒரு கடுமையான ஒரு இரும்பு கரம் கொண்டு அடக்குறன்னு சொல்றதானே, அதே மாதிரி ஒரு கடும் சட்டம் ஒன்று தேவைப்படுதாம். அதனால அது இயற்றப்படுது. அது முதலாவது. ரெண்டாவது வந்து பயங்கரவாத தடை சட்டம் இருக்குதானே, அது வந்து விரைவில் நீக்க போயினம், PTA என்று சொல்றது. ஏன்னு சொன்னா இப்ப பாதாள உலக குழு ஆக்களை வந்து கைது செய்யும் போது அவர்களை வேற சட்டம் இல்லை, ஒழுங்கான சட்டம், அதால பயங்கரவாத தடை சட்டத்துக்குள்ள தான் அவர்களை தடுத்து வச்சு விசாரிக்க வேண்டியிருக்குது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பாதாள உலக குழு ஆக்கள் மட்டும் இல்லாமல் பிள்ளையான் மாதிரியான ஆட்கள் கைது செய்யப்பட்ட போதும் கூட, ஏன் டக்ளஸ் சிவானந்தா கூட பயங்கரவாத தடை சட்டத்துக்குள்ள தான் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். அதால வந்து இப்ப அதைத்தான் பயன்படுத்த வேண்டி இருக்குது, வேற சட்டம் இல்லாத காரணத்தால. அதனால இந்த புதிய சட்டம் உருவாக்கப்படுது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த புதிய சட்டம் வந்து போலீசாருக்கு அதிக அளவிலான அதிகாரங்களை கொடுக்குமாம். அதாவது பாதாள உலக குழு ஆக்களை வந்து பிடிச்சா போலீஸ் வந்து எத்தனை நாளைக்கு வேணும்னாலும் வச்சு விசாரிக்கலாம், வடிவா வச்சு விசாரிக்கலாம், தாராளமா விசாரிக்கலாம். ஆனா இப்ப என்ன நடைமுறை சொல்லுங்க அப்போ, பாதாள உலக குழு ஆக்களை பிடிச்சா ஒரு கொஞ்ச நேரம் வச்சிருந்து ஓட்டு பிறகு நீதிமன்றத்துல முற்படுத்தணும். ஆனா புதிய சட்டம் வந்து போலீசாருக்கு நிறைய அதிகாரங்களை கொடுக்குமாம். ஒரு பாதாள உலக குழு ஆளை பிடிச்சா எத்தனை நாளைக்கு வேணும்னாலும் தடுத்து வைக்கலாம் என்று சொல்லி. அவசரகால சட்டத்தை மேலும் நீடிப்பது சம்பந்தமான விவாதம் ஒன்று நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை பாராளுமன்றத்தில் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நாட்டில் வந்து டித்வா புயல் வந்ததுக்கு பிறகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி இலங்கையில அவசரகால நிலையை வந்து பிரகடனம் செய்திருந்தவர். ஏன் அவசரகால நிலைமை தேவைப்பட்டு சொன்னா, இது இடர்காலத்துல வந்து உடனுடனே வேலைகளை செய்யறதுக்கு, நிதியை வந்து விடுவிக்கிறதுக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகளை செய்யறதுக்கும் என்று சொல்லி இப்ப அதை நீடிக்க வேண்டியிருக்குது. இன்னும் சில பல வேலைகள் செய்ய வேண்டியிருக்கிறதால நீடிக்க வேண்டியிருக்குது. அதனால அது சம்பந்தமான விவாதம் நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 3:30 மணியிலிருந்து 5:30 மணி வரைக்கும் பாராளுமன்றத்தில் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. நல்லது அன்பான உறவுகளே, அவ்வளவுதான் இன்றைக்கு முக்கியமான செய்திகள். இந்த செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.